வணக்கம். tamilaga vetri kazhagathин சார்பாக பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்புல அதிக மதிப்பெண்கள் பெற்ற, அதாவது முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்கி அவங்கள கௌரவிக்கும் நிகழ்வு வந்து இன்னைக்கு திருவான்மியூரில் நடந்துச்சு. அதிகாலையிலே அந்த விழா நடக்கக்கூடிய அரங்குக்கு வந்து vijay வந்துட்டார். கடந்த ஆண்டு இதே போல் நடத்தினார். கடந்த ஆண்டு vijay வந்து ஒரு கட்சியோட தலைவராக மாறலை, கட்சி தொடங்க போறாரு அப்படின்னு பூடகமாக சொல்லப்படுச்ச ஒழிய கட்சி தொடங்கலை. ஆனால் இந்த ஆண்டு கட்சி பேரில் tamilaga vetri kazhagathин சார்பாக அப்படின்னு போட்டு tamilaga vetri kazhagathин தலைவராகத்தான் அரசியல் மேடை போல அவர் இந்த மேடையில் ஏறியிருக்காரு. ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இந்த மேடை ஏறியிருக்காரு. அதில் வந்து அந்த இன்னைக்கு மேடைங்கிறது ஒரு அரசியல் பேசக்கூடிய மேடை இல்லை. ஏன்னா அமர்ந்திருங்க இல்லை அமர்ந்திருந்தவங்க எல்லாருமே வந்து பத்தாவது பன்னெண்டாவது போல வந்து மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் தான் அதிகப்படியாக வந்திருந்தாங்க, பெற்றோர் கூட இருந்தாங்க. ஆனாலும் அரசியல் பேசக்கூடிய மேடை இல்லைங்கிறதுனால அரசியல் வந்து நேரடியாக பேசாமல் பூடகமாக இலைமறைக்காயாக சில செய்திகளை அவர் சொல்லிட்டு போறாரு. அதில் வந்து நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்றாரு. நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்றப்ப அப்ப ஆளக்கூடிய ஆண்ட கட்சிகளை வந்து நேரடியாக சாடுவது போல இருக்கு. ஏன்னா நல்ல நிர்வாகத்தை அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா, நல்ல தலைவராக வழங்கியிருந்தாங்கன்னா நாடு சரியா இருந்திருக்கும்ங்கிற பொருள் வருது. அதே போல வந்து இன்னைக்கு மாணவர்கள் வந்து எடுக்கக்கூடிய, நம்ம வந்து பொறியாளர் ஆகிறோம், இல்லை வழக்கறிஞர் ஆகிறோம், இல்லை வந்து மருத்துவர் ஆகிறோம், இந்த மாதிரி துறையை தேர்வு பண்ணுறப்ப ஒரு நல்ல தலைவராகணும் அப்படின்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா என்னவாக போகிறேன் அப்படின்னு ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்டால், நான் வந்து டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன், இல்லை வக்கீல் ஆக போகிறேன், இல்லை வேறு ஏதாவது ஆக போகிறேன்னு சொல்கிறானே ஒழிய, நான் அமைச்சராக போகிறேன், நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக போகிறேன், சட்டமன்ற உறுப்பினராக போகிறேன், மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் வர்றதில்லை. அப்போ அதை வந்து vijay சொல்கிறாரு. அதை சொல்லிட்டு அதில் போகிற போக்கில் வந்து பல செய்திகளில் ஒரு செய்தியாக வந்து இங்கே நல்லவனை கெட்டவனாகவும் கெட்டவனை நல்லவனாகவும் மாத்திடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது யாரு tamilnaduல இதை செய்கிறாங்கிறது ஊருக்கே தெரியும். பாஜக வந்து அங்கே ஒரு கருத்துருவாக்கத்தை ஊடக கட்டமைப்பை வந்து கோடி மீடியான்னு சொல்லுவாங்கல்ல, கோடி மீடியான்னா என்ன சொல்றது, மடியில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்னு பொருள்படும். அங்க வடநாட்டில் வந்து ஊடகங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு கருத்துருவாக்கத்தையும் ஊடக பிம்ப உருவாக்கத்தையும் வந்து பாரதிய ஜனதா செய்யுது. அங்க மத வெறுப்பை எல்லாத்தையும் அவங்க செய்யறாங்க. tamilnaduல அதே போல யார் செய்யறாங்கன்னா இங்க திமுக செய்யுது. இங்கேயும் கோடி மீடியா தான். இங்கேயுமே ஊடகங்கள் வந்து ஐயா ஸ்டாலினோட மடியில் தான் அமர்ந்திருக்கு. குறிப்பா காட்சி ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் வந்து இன்றளவும் ஆட்சி தொடங்கி மூன்று ஆண்டுகளை கடந்து இன்றளவும் திமுகவோடு ஒரு மிதமான போக்கில், ஒரு இணக்கமான போக்கில், ஒரு அனுசரணையாக நடந்து கொள்கிறது. யாரை வேணாலும் எப்படி வேணாலும் சித்தரிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அப்ப அதைத்தான் vijay சொல்றப்ப சொல்றாரு, இந்த மாதிரி நல்லவனை கெட்டவனா மாத்துவாங்க, கெட்டவனை நல்லவனா மாத்துவாங்க அப்படின்னு சொல்றாரு. அது சத்தியமான உண்மை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்படுது. ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்படுறப்பவே நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு என்ன, தேசிய கட்சியோடு திராவிட கட்சியோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சு தான் நம்ம கட்சி பயணம் தொடங்குறோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட பி டீம்னு அப்பட்டமான துளி கூட கலப்படம் இல்லாத பச்சை பொய்ய இன்னைக்கு வரைக்கும் திமுக காரங்க பரப்புறாங்க. பாஜகவோட நிலைப்பாடுகளையோ பாஜகவோட திட்டங்களையோ ஒன்றை கூட நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சது இல்லை. எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவிச்சது இல்லை. ஆனா பாஜகவோட திட்டங்களை பாஜகவோட கொள்கை கோட்பாடுகளோடு திமுக வந்து உடன்பட்டு போயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாநில தன்னாட்சிக்கு எதிரான என்ஐஏ, அந்த என்ஐஏ வந்து திமுக வந்து மக்களவையில ஆதரிக்குது. அதே போல ஒற்றை வரி விதிப்பு கொள்கை ஜிஎஸ்டி, சரக்கு மற்றும் சேவை வரி, அந்த வரி விதிப்பு கொள்கையை மாநிலங்களவையில திமுக ஆதரிக்குது. ராமர் கோயில் கட்டலாம்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்தப்ப அந்த தீர்ப்பை நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது, பிசிகா எதிர்த்தது, அப்புறம் ஜவாஹிருல்லா எதிர்த்தாரு. ஆனா திமுக முழுமையாக வரவேற்றது. காஷ்மீரோட மாநில தன்னுரிமை பறிப்புல திமுக தன் நிலைப்பாட்டை பின்னால மாற்றி கொண்டது. இப்படி எத்தனையோ சமரசங்கள். அவங்க இந்துக்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் இந்துக்கள் அப்படின்னு சொன்னா, இந்த பக்கம் திமுக நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள், நாங்க இந்துக்கள் இல்லைன்னா யாரு இந்துக்கள், நாங்க இந்துக்கள் தான், இந்துக்களுக்கு விரோதி இல்லை அப்படின்னு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அப்ப முழுக்க முழுக்க பாஜகவோட பாஜகவோட அத்தனை திட்டங்களும் தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுது. எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கமா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், எல்லாமே பாஜக விரும்புறது எல்லாமே தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனா இங்க திமுக விமர்சிச்சா, திமுக கேள்வி கேட்டா பாஜகவோட பி டீம் அப்படின்னு முத்திர குத்தப்படுது. vijay வந்து கட்சியோட மாநாடு இன்னமும் போடல, கட்சியோட கொடி அறிவிக்கல, கட்சியோட கொள்கையை என்ன அறிவிக்கல, கட்சியோட நோக்கங்கள் முழக்கங்கள், கட்சிக்கு யார் எதிரி, என்ன சித்தாந்தம், இன்னும் எதையுமே அவர் ஆதரிக்கல. இப்ப தொடக்க நிலையில் இருக்காரு. ஆனா கட்சியோட பேர் அறிவிச்ச அன்னைக்கே, tamilaga vetri kazhagam தொடங்கப்படுறதா அறிவிக்கப்பட்ட அன்னைக்கே vijay வந்து பாஜக பி டீமா அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல விவாதம் நடத்தப்படுது. அவர் கோட்பாட்டை சொல்லல, கொள்கையை சொல்லல, யார் எதிரின்னு சொல்லல, எதையுமே சொல்லலைங்க. ஆனா முத நாளே அவரை வந்து பாஜக பி டீமா அப்படின்னு கேட்கறாங்கன்னா அது ஊடக கட்டுமானம். ஐயா ஸ்டாலின் வந்து தன் தொண்டர்களை உற்சாகப்படுத்த இந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம், அதை நோக்கி பயணிங்கிறார். ஒரு கட்சி தலைவன் தொண்டர்களை உற்சாகப்படுத்த உத்வேகப்படுத்த அப்படிதான் பேசுவார். ஆனா இங்க தொலைக்காட்சியில இருநூறு இடங்களை திமுக பெறுமா அப்படின்னு விவாதம். அதுக்குன்னு ரெண்டு ஆண்டு இருக்குங்க. அணிமாற்றம் நிகழலாம், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் நிகழலாம், களச்சூழல் மாறலாம். அதை ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி கணிக்க முடியாது. இருபத்தி மூணு மாசம் இருக்கு இன்னமும். ஆனா அதற்கு முன்பாகவே இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுமாங்கிற அந்த கருத்தை வந்து ஊடகங்கள் வைக்குது. ஏன்னா அங்க பாஜக என்ன நடந்துச்சோ அதுதான். அங்க என்ன சொன்னாங்க, நானூறு இடங்களை பாஜக பெறுமா அப்படின்னு விவாதம். சார்சோ பார் ஆப்கி பார் சார்சோ பார், நானூறு இடங்களை பெறுவோம்னு அவங்க முழக்கம் வச்சாங்க. நானூறு இடங்களை பெறுமா அப்படின்னு விவாதங்கள் செய்யப்பட்டுச்சு. ஏன்னா அப்ப அவங்க வெற்றி பெற்றுவாங்க, ஆனா நானூறு இடங்களை பெறுவாங்களாங்கிறதான் சந்தேகம் என்பது போல, அப்ப வெற்றி உறுதி என்பது போல மக்கள் மத்தியில பாஜக குறித்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெற்றோம், இருநூறு இடங்களை பெருமாங்கிறதான் கேள்விக்குறீங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்தை ஊடகங்கள் செய்கிறது. விஜயாவது கட்சி தொடங்கினாரு, ஆனா சூர்யா வந்து எதுவுமே இல்லை, ஒரே ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுவும் சமூக வலைதளங்கள்ல சூர்யாவை வந்து காய்ச்சி எடுத்துட்டாங்க. கடந்த காலத்துல அப்படியெல்லாம் பேசினாங்க சூர்யா, இப்ப பேசவே இல்லை. என்ன பண்றாரு? அவர் தான் வந்து கூவத்தூர் சமயத்துல வந்து எல்லாரும் இப்ப மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போட்டாரு. இப்ப என்ன அவர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரா அப்படின்னு கடுமையா வறுத்தெடுத்த பிறகு அடுத்த நாள் வந்து ஒரு தெளிவான ஒரு ஒரு தெளிவான ஒரு சரியான அறிக்கையை வந்து சூர்யா கொடுத்திருந்தார். சூர்யா அறிக்கையை கொடுத்த பிறகு அறிக்கையை கொடுத்த பிறகு சூர்யாவை பாஜக பி டீம்ங்கிறான் ஒருத்தன். அவர் ஒரே ஒரு அறிக்கை தாண்டா கொடுத்தாரு. சரி, இவங்கெல்லாம் சொன்ன எதிர்நிலையில் இருந்தாங்க, விமர்சனம் பண்ணாங்க. ஆனா ரஞ்சித்து அவர் இந்த ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல் அன்னைக்கு நான் வந்து திமுக இந்தியா கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டேங்கிற அந்த ரஞ்சித்தை பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ஓட்டு போட்டு பதினஞ்சு நாள் கழிச்சு சங்கிங்கிறான். அப்ப திமுக விமர்சிக்க கூடாது, திமுக கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டாங்கன்னா விமர்சித்தாங்கன்னா சங்கின்னு முத்திரை குத்து. ஏன் சங்கின்னு முத்திரை குத்துறோம்னா tamilnaduல பாஜக எதிர்ப்பு அதிகப்படியா இருக்கு, அந்த பாஜக எதிர்ப்பு அதிகப்படியா இருக்கிறதால அந்த பக்கம் தள்ளி விடு அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை ஊடகங்களின் துணையோடு திமுக செய்யுது. அதைத்தான் விஜய் சொல்றாரு, நல்லவனை கெட்டவனா மாத்துவாங்க, கெட்டவனை நல்லவனா மாத்துவாங்க அப்படின்னு. சில IT wing வந்து பொய்யா செய்திகளை பரப்புங்கிறாரு. tamilnaduல யாரும் நம்ம சொல்லவே தேவையில்லை, திமுகவோட IT wing தான், அதே கூடாரம் தான். ஏன்னா அவங்க கண்ணியம் பெண்ணியம் எல்லாமே பேசுவாங்க. ஆனா எல்லாம் பேசிட்டு கடைசியா பார்த்தா ஆபாசமா பேசுவாங்க, கொச்சையா பிழுத்த பேசுவாங்க, கீழ்த்தரமாக தனித்தர தாக்கல் கொடுக்கிற விதமாக எல்லா வேலையும் திமுக IT wing செய்யும், எல்லாமே செய்யும். திமுகவோட நாடாளுமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை அப்துல்லா அவர் சொல்றாரு, தேசிடியா தேசிடியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தை எதோட உல்டான்னு நமக்கு தெரியும். பாஜக திட்டுறதுக்கு நீங்க வார்த்தையை பயன்படுத்துங்க, திட்டுங்க. ஆனா இந்த தேசிடியாங்கிற வார்த்தையை பயன்படுத்த எப்படி இருக்க முடியும்? அப்ப நீங்க இதுவுமே பெண்களை மையப்படுத்திய வார்த்தை தானே. அப்ப இதுதான் பெண்ணியம்மா, இதுதான் கண்ணியம்மா? அப்ப திமுக ஐடி பத்தி சொல்லவே தேவையில்லை. சபீர் அகமதுங்கிற பத்திரிகையாளருக்கு ஆர் எஸ் பாரதி மகன் வெளிப்படையா மிரட்டல் வர்றேன், வெளிப்படையா. அப்ப வெளிப்படையா ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசுறவன் பின்புலத்துல என்ன பேசியிருப்பான், எவ்வளவு அரசியல் அழுத்தங்களை நெருக்கடியை கொடுத்திருப்பான் நமக்கு தெரியும். அப்புறம் விஜய் முக்கியமான விஷயமே சொல்ற விஷயத்த சொல்றாரு. ஒரு கட்சியோட தலைவராகவும் ஒரு பெற்றோராகவும் இன்னைக்கு போதை கலாச்சாரம் அதிகமாகிறது வந்து எனக்கு பயத்தை தருதுங்கிறார். உண்மையிலே வந்து அது சரியான பேச்சு. அதுக்கு திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி வந்து திரைப்படங்கள்ல வந்து விஜய் வந்து ப குடிப்பது போல நடிச்சிருக்காரே அப்படின்னு போடுறாரு. அப்படி நடிச்சா அது தவறு தான். அது போன்ற காட்சிகள் வந்து ஏற்புடையதல்ல. குடிப்பதை புனிதப்படுத்தும் விதமாக, குடிப்பதை வந்து இலகுவாக்கும் விதமாக செய்யக்கூடிய காட்சிகளை ஏற்க முடியாது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த அறிவுரையை விஜய்க்கு சொல்றதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து சொல்லலாம். யாரு? இந்த ராஜீவ்காந்தி போன்ற அல்ற சில்லறைகள். அதுல இன்னைக்கு மது பழக்கம் வந்து உச்சத்துல இருக்கு. மூணுல ஒருத்தன் கூட கிடையாது, ரெண்டுல ஒருத்தன் குடிக்கிறான்னு சொல்றாங்க. அந்த அளவு குடி வந்து பழக்கம் ஆயிடுச்சு. குடி என்பது பழக்கம் இல்லை, ஒரு நோய். தமிழ்நாட்டுல குடி நோயாளிகள் இருக்கிறாங்க. குடி வந்து குடிங்கிறது ஒரு நோய். மது பிரியர்னு எழுதுறாங்கல்ல, மது பிரியர் கிடையாது, குடி நோயாளி. அப்படி தமிழ்நாட்டுல ஒரு கோடி குடும்பங்கள் வந்து இந்த குடியால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வந்து ஒரு பக்கம் டாஸ்மாக் சாராயம், எல்லா பக்கமும் வீதிக்கு வீதி டாஸ்மாக், அதுல குடிச்சு சீரழிஞ்சு போறேன். இன்னொரு பக்கம் இப்ப பார்த்தா கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில அறுபதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிட்டாங்க. கடந்த ஆண்டு வந்து இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. ஏறக்குறைய எண்பது தொண்ணூறு மரணங்கள். இந்த டாஸ்மாக்களை மெல்ல மெல்ல செத்து கொண்டிருக்கேன். டாஸ்மாக்களை சரக்கை போட்டுட்டு சாலையில மயங்கி கிடந்து வாகனம் ஏறி செத்து போறேன். திடீர்னு ஒருத்தன் பார்த்தா செய்தியை பார்க்குறோம், ஒருத்தன் போய் சரக்கை போட்டு எங்க உட்காந்துருக்கான் அப்படின்னு பார்த்தா அவன் போய் பனைமரத்துல உட்காந்துருக்கான், பனைமரத்துல படுத்துட்டான். கிரேனை வச்சு அவனை இறக்குறாங்க. ஒருத்தன் வந்து அந்த கரண்ட் கம்பம் இருக்கும்ல, அதுல ஒரு பொட்டி மாதிரி இருக்கும், அதுல காலை வச்சு தலைகளை தொங்குறான். அப்ப இந்த அளவுக்கு குடி நோயாளிகளாக தமிழர்கள் மாறி போனார்கள். மாற்றிய பெருமை திராவிட கட்சிகளே சார். இந்த மது சாராயம், கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா tamilnadu முழுக்க கஞ்சா, அபின், போதை சாக்லேட்டு, போதை ஊசி அப்படின்னு மெத்து அப்படின்னு என்னென்ன கருமமோ புழங்குது. கடைக்கோடி கிராமம் வரைக்கும் இந்த போதை வஸ்துக்கள், போதை புழக்கம் வந்து கடைக்கோடி வரைக்கும் போயிடுச்சு, கடைக்கோடி வரைக்கும் போயிடுச்சு. அது தமிழ்நாட்டோட தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில விருகம்பாக்கமா இருக்கட்டும், வளசரவாக்கமா இருக்கட்டும், போரூரா இருக்கட்டும், கிண்டியா இருக்கட்டும், வேளச்சேரியா இருக்கட்டும், மேடவாக்கமா இருக்கட்டும், தாம்பரமா இருக்கட்டும், பல்லாவரமா இருக்கட்டும், இங்க சென்னையோட புறநகர் பகுதி, சென்னைக்கு மையப்பகுதி, எல்லா இடங்கள்லையும் தங்கு தடை இல்லாம எல்லா இடத்துலையும் கஞ்சா. கஞ்சா ஒருத்தன் விற்கிறான்னு ஒருத்தன் தகவல் சொன்னான்னா அவனை போட்டு வெட்டுவான். இது எல்லாமே நடக்குது. இது இந்த சமூகத்தை பிடித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதுதான் vijay சுட்டி காட்டுறாரு. அப்ப இது எல்லாமே வந்து அவர் நேரடியா அந்த மேடை அரசியல் பேசுவதற்கான மேடை இல்லைன்னா கூட எல்லாமே திமுகவை நோக்கிய அம்புகள் தான். அதனால இந்த பேச்சுல வந்து ஒரு அபத்தமாவோ ஒரு தவறாவோ vijay எதுவுமே பேசல. ஆனா vijay பேசிய பேச்சுக்கு கதறி கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தா ஊப்பிகள் தான். அப்ப ஊப்பிகளை கதற விடுறதுங்கிறதுல விஜயும் முனைப்போடு இருக்காரு. அவரும் அந்த வேலைகளை செய்ய தொடங்கிட்டார்.